ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்கிட்ட சில முக்கியமான விஷயங்களை தனிமையில பேசணுன்றதுக்காக தான் இந்த வாராகி அம்மா நான் சொல்றத கேளுன்னு உன்னை கைகூப்பி கெஞ்சி கேட்குறேன். ஏன்னா இப்போது உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் நடக்க தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நீ அதை தவற விட்டுவிடக்கூடாது என் செல்லமே. ஏன்னா உன்னை மதிக்காதவங்க கூட இப்போது உன்னை மதிக்கும்படியும் மரியாதை செலுத்தும்படியும் உன் வீடு தேடி வந்து வாசப்படியில காத்திருக்கும்படியும் உனக்கான உயர்வை மிக பெரிய அளவுல இந்த வராகி அம்மா தரப்போறேன். உன் வாழ்க்கைய எப்போதும் நீ நினைச்சது போல வாழணும்னு ஆசைப்படுற. ஆனா எதுவுமே நீ நினைச்சபடி இல்லாம எல்லாமே நீ நினைச்சதற்கு மாறாக உன் வாழ்க்கையில நடப்பதால் தானே இப்போது துவண்டு சோர்ந்து போயிருக்கிறாய். உன் உள்ளத்திலிருந்து இந்த வராகி அம்மா உனக்காக எல்லாத்தையும் நல்லபடியா செய்யறதுக்கான வழிகளை காட்டிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா நீனு அதை கவனிக்காம அலட்சியமாக சாதாரணமாகவே எல்லா விஷயங்களையும் செய்வதால் தான் வாழ்க்கையில மீண்டும் மீண்டும் தோத்து போகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை அமையுது. இப்போதாவது நான் சொல்வதை கவனமாக கேட்டுவிடு என் செல்லமே. யார் உன்னை வெறுத்தாலும், யார் உன்னை திட்டினாலும், உன்னை தூற்றினாலும் நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். நடந்த விஷயத்த நடந்து முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிக்கிட்டு என் வாழ்க்கை இனிமே நல்லா இருக்குன்ற நல்ல எண்ணத்தோட நம்பிக்கையோட அடுத்தடுத்து செய்ய வேண்டிய வேலைகளை பாரு. உன் வாழ்க்கையில எது நடக்கணுன்ற எல்லாத்தையும் இந்த வராகி அம்மா ஏற்கனவே எழுதி வச்சுட்டேன். அதனால என் வராகி அம்மா எனக்கு என் தலையெழுத்தா எழுதி வச்சதையெல்லாம் நான் அப்படியே ஏத்துக்குவேன், அது எனக்கு நல்லதாகவே இருக்கும்னு தைரியமா சொல்லு. உனக்கு ஏற்பட்ட துன்பங்களும் நீ அனுபவிச்ச கஷ்டங்களும் உன் கர்மத்தின் காரணமாகத்தான் வந்தது. ஆனா இனிமே இப்போது இந்த நிமிஷத்துல இருந்து நான் உனக்கு நல்ல பலன்களை தரப்போறேன். நீ எப்போதும் நான் நல்லா இருப்பேன்ற நம்பிக்கையோடு வாழ தயாராகு. உன் கனவுகள் எல்லாம் நினைவாகுவதற்கும் நிஜமாகுவதற்குமான நேரம் வந்துருச்சு. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில இருந்த எல்லா தடைகளையும் தகர்த்தெறிந்து உன் துன்பங்களுக்கெல்லாம் முடிவு கட்டி உனக்கான நல்லதை நான் நடத்தி தரப்போறேன். நீ மன மகிழ்ச்சியோட வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிச்சு வாழ்றதுக்கான காலம் வந்துருச்சு. முழு மன திருப்தியோடு நீ வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. பதினாறு செல்வங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கையை நீ வாழும்படி இந்த வராகி அம்மா செய்கிறேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் காக்க வேண்டியது இனிமே என்னுடைய கடமைதான் என் செல்லமே. நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். உன் முதுகுக்கு பின்னால பேசக்கூடிய மனிதர்கள் பல பேர் இருந்தாலும் உன் முன்னால நின்று நேர்ல கேட்கவும் பேசவும் தைரியமில்லாத மனிதர்கள் தானே அவர்கள்.
அதனால உனக்கு பின்னால உன்னை பத்தி புறம் பேசுறவங்க என்ன சொன்னாலும் அதை நீ காதுல வாங்கிக்கவே வேண்டாம். அவங்க அதே இடத்துல நின்று உன்னை பத்தி பேசிட்டு நீ போனதுக்கு அப்புறம் இன்னொருத்தனை பத்தி பேசதான் போறாங்க. எப்போதுமே உன்கிட்ட நல்லவங்க போல நடிச்சுக்கிட்டு உன் முதுகுக்கு பின்னால உன்னை பத்தி இல்லாத பொல்லாததுகளை பேசும் மனிதர்கள் யாருன்னு தெரிய வந்தா அவங்க கிட்ட ஜாக்கிரதையா இரு. ஏன்னா யார் எப்போ எப்படி உனக்கு எதிராக வேலை செய்வாங்கன்னு சொல்ல முடியாதல்லவா? உன் மனசை குழப்பி அவர்களுக்கு சாதகமாக எல்லாத்தையும் முடித்து கொள்ளக்கூடிய சில மோசமான மன வன்மம் கொண்ட மனிதர்களும் உன் வாழ்க்கையில இருக்காங்க. அதனால யார் வாயிலிருந்து என்ன வார்த்தைகள் வந்தாலும், யார் உனக்காக என்ன நன்மைன்னு சொன்னாலும் நீ அது நிஜமாவே உனக்கு நன்மையா நல்லதான்னு யோசிச்சு செய்ய பழகு. நீ போகும் பாதையை சரியாக்கி உன் மனசை தெளிவுபடுத்தி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி இந்த வராகியம்மா நான் செஞ்சு கொடுக்குறேன். உன் பின்னால இருந்து பேசுறவங்க சொல்லும் சொற்களை எல்லாம் நீ காற்றோடு காற்றாக கரையை விட்டுட்டு முன்னோக்கி நடந்து போறதை மட்டும் கவனமா செய்யு. உனக்கு தோள் கொடுத்து தாங்கி துணையாக இந்த வராகியம்மா இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்படாதே. இப்போது உன் வாழ்க்கையை நீ நிம்மதியா நிரந்தர சந்தோஷத்தோடு வாழும்படி இந்த வராகியம்மா பார்த்துக்கிறேன். உனக்கு தாயாகவும் தெய்வமாகவும் இருந்து உன்னை காத்து வழி நடத்தி உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்கிறேன். அடுத்தவங்க என்ன சொன்னாலும் அதுக்காக யோசிக்கவோ கவலைப்படவோ வேண்டாம். உன் மதிப்பையும் மன நிம்மதியையும் நீ எந்த வார்த்தைக்காகவும் இழந்து விடக்கூடாது. எப்போதும் உன்னுடைய மரியாதைக்கு எந்த குறைவும் வராத அளவுக்கு, உன் தன்மானத்துக்கு எந்த இழுக்கும் வராத அளவுக்கு உன் வாழ்க்கையை கவனமாக வாழ்ந்துவிடு என் செல்லமே. யார் உன்னை நேசிக்கிறாங்க, யார் உன்னை வெறுக்கிறாங்க, யார் உன் கூட இருக்காங்க, யார் உன்னை விட்டு விலகி போறாங்கன்றதை யோசிச்சு நீ மனசு வருத்தப்பட வேண்டாம். ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே இருக்க இந்த மனிதர்கள் என்னைக்கு நாளும் மாறக்கூடியவர்கள் தான். அதனால யார் எப்படி மாறினாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராகு. நான் எப்போதும் எந்த விதத்திலும் மாற மாட்டேன். உனக்கு துணையா உனக்கு பக்கபலமாக எப்போதும் உன் கூடவே இருப்பேன்றது தான் உண்மை. அதை மட்டும் நம்பு. என் ஆதரவும் என்னுடைய ஆசீர்வாதமும் எப்போதும் உன்னை விட்டு விலகி போகாது. என் மேல நம்பிக்கை வச்சு நீ நிமிர்ந்து நடந்து போனீனா உனக்கான உயர்வை நான் நிச்சயமாக தருவேன். எந்த நாள்ல எந்த நேரத்துல உனக்கு என்ன பலனை கொடுக்க வேண்டும் என எனக்கு நல்லா தெரியும். அதன்படிதான் இப்போது உன்னை நல்லபடியாக வாழ வைக்கவும் என் அருளை அள்ளித்தரவும் உன்னை தேடி வந்திருக்கேன். இப்போது நடப்பதெல்லாம் ஒரு சிறு துவக்கம்தான். இன்னும் இன்னும் மிக பெரிய அளவில் நீ உயரப் போற, ஜெயிக்க போற.
என்னை நம்பி வாழும் உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்குறேன். உன்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் முன்னேறும் போது நீ மட்டும் அப்படியே வாழ்க்கையில் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டு பின்தங்கிக்கிட்டே இருக்கோமேன்னு வருத்தப்பட வேணாம். இது நாள் வரைக்கும் வேணும்னா நீ செஞ்ச முயற்சிகளுக்கு பலன் கிடைக்காம இருந்திருக்கலாம். இப்போது அதற்கான மிகப்பெரிய பலனாக உன் வாழ்க்கையவே தலைகீழா திருப்பி போட போறேன். நல்ல வருமானம் இல்லாம, சரியான வேலை வாய்ப்பு இல்லாம, கடன் சுமையோட கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு எல்லா கனவுகளையும் நனவாக்கி சொந்த வீடும் வசதியும் வாழ்க்கையில செழிப்பும் செல்வமும் வந்து சேரும்படி இந்த வராகி அம்மா செய்கிறேன் என் செல்லமே. இத்தனை நாளா நீ அனுபவிச்ச சோதனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்து உன் கஷ்டமும் நெருக்கடியும் காணாமல் போய் உன் கர்ம வினைகளெல்லாம் தூள் தூளாகி இப்போது உனக்கு உதவி செய்ய நான் வந்துட்டேன். மன உறுதியோட மகிழ்ச்சியோட இனி எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ எதுக்காகவும் உன் மனசை போட்டு குழப்பிக்காத. உன் வாழ்க்கையில இனிமே எல்லாமே நல்லபடியாக மட்டுமே நடக்கும். நான் உனக்காக தரப்போற எதிர்காலம் இனி ஒளி நிறைஞ்சதாக இருக்க போகுது. நீ அமைதியோட நம்பிக்கையோட இருந்தாலே எல்லாவற்றையும் என் ஆசீர்வாதத்தின் மூலமாக நான் உனக்கு நல்லபடியா நடத்தி கொடுத்துருவேன். உன்னை என் பிள்ளையாக நினச்சி உனக்கு அம்மாவாக இருந்து அரவணைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். மன வலிமையோட நீ மகிழ்ச்சியோட வாழ்வதற்கு எல்லா வகையிலும் உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு துணையா நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் பயம் கொள்ள வேண்டாம். தடைகளையும் துன்பங்களையும் தகர்த்தெறிந்து உனக்கான நல்வழியை நான் காட்டுறேன். உன் வாழ்க்கையே இனிமே வசந்தமாக மாறப்போகுது. எப்போதும் எந்த இடத்துல யார்கிட்ட பேசினாலும் அறியாமையால அவசரப்பட்டு பேசிடாம கொஞ்சம் கவனமா பார்த்து பேசு. அவசரப்பட்டு பேசுறதால தானே வாழ்க்கையில பல பேர் சிக்கல்களும் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகுது. இப்போதே உன் குடும்பத்துல இருக்க எல்லா குழப்பங்களையும் சரி செஞ்சு உனக்கான நிம்மதியை நான் தரப்போறேன். உன்னை காத்து உன் அறியாமையை போக்கி உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை இந்த வராகியம்மா நான் நடத்தி கொடுக்கிறேன். என் செல்ல பிள்ளையான உனக்கு எல்லா விஷயங்களும் இனி சிறப்பாய் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். என் மேல நம்பிக்கையோட இருக்கும் உன்னை எந்த வகையிலும் நான் தோத்து போக விடமாட்டேன். கஷ்டங்களை எல்லாம் கடந்து வாழ்க்கையை நீ ஜெயிக்கப் போகிறாய். மகிழ்ச்சியும் அமைதியும் முன்னேற்றமும் நிறைஞ்ச சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு அமையும்படி இந்த வராகியம்மா செய்கிறேன் என் செல்லமே. நீ இனிமே எதற்காகவும் வருத்தப்படாதே. நீ கவலைப்பட்ட நாட்களையெல்லாம் மனசுல சுமந்து இன்னும் இன்னும் மனசை கஷ்டத்துக்கு உள்ளாக்க வேண்டாம். உனக்கான நல்ல நினைவுகளையும் நல்ல நிகழ்வுகளையும் உன் வாழ்க்கையில அமைச்சு கொடுத்து நீ மகிழ்ச்சியோடு வாழும்படி நான் செய்ய போறேன். உனக்கு என்ன வேணும்னு என்கிட்ட கேட்டாலும் அதை உனக்கு தருவதற்கு தயாராகவே நான் இருக்கேன்.
உன் வாழ்க்கைக்கு அவசியமான நல்ல திருப்பங்களையும் மாற்றங்களையும் நான் உண்டு பண்ண போறேன். இனி எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக இருக்கும்படி இந்த வராகி அம்மா இப்போது உன்னை ஆசீர்வதிச்சு நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையை உயர்த்துறேன் என் செல்லமே. நீ நல்லபடியா வாழ்க்கையை வாழ்வதற்காக தானே இந்த மண்ணில் வந்து பிறந்தாய். அதனால அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு தீவிரமாக முயற்சி செய். சோம்பலை துரத்தி சுறுசுறுப்போடு நீ செயல்படும் போது கண்டிப்பா நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். இப்போது நேரமும் காலமும் உனக்கு கூடி வந்திருக்கு. உனக்கு நான் கொடுக்க போற பரிசையும் உன் கரங்களில் மகிழ்வோட பெற்றுக்கொள்ள தயாராகு. இனிமே உன் வாழ்க்கையில நல்ல வளமும் நலமும் நிறைஞ்சு மகிழ்ச்சியும் மனநிறைவும் உண்டாகும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் மனசுக்குள்ள இப்போது ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் நீ எதையும் யோசிச்சு கலங்க வேண்டாம். உனக்கு விருப்பமில்லாத வார்த்தைகளை, உனக்கு பிடிக்காத விஷயங்களை மனிதர்கள் செய்யும் போது அதற்காக நீ ஏன் வருத்தப்படுற? உன்னை யாருக்கு பிடிச்சாலும் பிடிக்கலாட்டியும் இந்த வராகி அம்மா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால என் பிள்ளையான உனக்கு நான் நிச்சயம் நல்லதையே செஞ்சு தருவேன். உன் வாழ்க்கையை அழகாக்கி உனக்கான மகிழ்ச்சியையும் நான் தரப்போகிறேன் என் செல்லமே. ரொம்ப நாளாக உன்கிட்ட பேசாமல் இருந்தவங்க கூட இப்போது உன்னை தேடி வந்து தொடர்பு கொண்டு பேச முயற்சி செய்வாங்க. அதுக்கு காரணம் இப்போது உன் மனசுக்குள்ள வந்திருக்க நேர்மறையான நல்ல எண்ணங்கள் தான். இதே போல நீ எப்போதும் நல்ல எண்ணங்களோடையே இருந்தீனா இன்னும் இன்னும் உற்சாகமாக காந்தம் போன்ற ஈர்ப்பு சக்தியாக பல நல்ல விஷயங்கள் உன்னை நோக்கி வரும். உன் எண்ணத்தை நீ தூய்மையாக வைத்து கொண்டாலே இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியா நடக்க ஆரம்பிச்சிரும். உன் தூய்மையான நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உன் வேண்டுதல்களை நிறைவேற்றி உன் வாழ்க்கைக்கான நல்லதையும் இந்த வராகி அம்மா நானே நடத்தி கொடுக்கிறேன். நான் எப்போதும் உன்னை பாதுகாத்து கொண்டே இருக்கும்போது உனக்கு எதுக்காக கவலை? உன் துன்பங்களையும் துயரங்களையும் துரத்தி அடிச்சு உன் மனக்குழப்பங்களை எல்லாம் மாற்றி அமைச்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கிறேன். இந்த வராகி அம்மாவை நம்பும் உனக்கு இனி எந்த கஷ்டமும் வரவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ தோத்து போகாம உன் வாழ்க்கையில தப்பு நடந்துடாம சரியான திசையில உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை நான் தரப்போறேன். என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். இத்தனை நாளா எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த நீ இப்போது இன்னும் கொஞ்ச காலம் பொறுமையோட எல்லா கஷ்டங்களையும் நம்பிக்கையோடும் புன்னகையோடும் எதிர்கொள்ள தயாராகு. கூடிய விரைவில் உன்னுடைய தடைகளே உனக்கு வெற்றி படிக்கட்டுகளாக மாறிவிடும். கஷ்டம் வரும்போதும் பிரச்சனை இருக்கும் போதும் வாழ்க்கையில நம்பிக்கையும் சிரிப்பும் வருவது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா என்னை நம்பு, என்னை நம்பி நீ சிரிச்சுக்கிட்டே எல்லாத்தையும் சமாளிக்கும் போது கூடிய சீக்கிரம் உன் துயரங்கள் அனைத்தும் காணாம போயிடும்.
எனக்காக நீ அப்படி பூஜை செய்யணும், இப்படி செய்யணும், அதை செய்யணும், இதை செய்யணும் நான் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன். நீ எங்க இருந்தாலும் மனசார என்னை உருவத்தை நினச்சி என்னை வணங்கினாலே உனக்காக நானே அங்கு வந்து நின்று உன்னை ஆசீர்வதிச்சு நீ எதிர்பார்த்த காரியங்களை நடத்தி கொடுப்பேன். இதுவரைக்கும் நீ அனுபவிச்ச கஷ்டங்களும் வேதனைகளும் என் நெஞ்சை கசக்கி பிழிகிறது. அதனால இனி எந்த விதத்திலும் துன்பம் உன்னை நெருங்க விடமாட்டேன். என் ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக உனக்கு அள்ளி கொடுத்து நீ எதிர்பார்க்கிற அத்தனை விஷயங்களையும் நான் சிறப்பாக செஞ்சு தரப்போறேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறிவிடும் என் செல்லமே. என்னை நம்பி வாழும் உனக்கு இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நதி நீர் என்பது கடலோடு கலந்துருச்சுன்னா திரும்ப அதை பிரிக்க முடியாது. அதனால நீ என்னோடு கலந்து விடு. இனி உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன்.